அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். பல்கலைக்கழக அனுமதி மற்றும் விண்ணப்ப நடைமுறைகள் தொடர்பான இரண்டாவது வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய வீடியோவில் இலங்கையிலுள்ள அரச பல்கலைக்கழகங்களுக்கு செல்வதற்காக மாணவர்கள் விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கின்ற போது அந்த மாணவர்கள் கொண்டிருக்க வேண்டிய ஆக குறைந்த தகைமைகள் என்ன, அந்த தகைமைகள் குறைவடைகின்ற போது என்ன செய்ய வேண்டும், குறிப்பாக குறிப்பாக பொது சாதாரண பரீட்சை அதாவது ஜெனரல் நாலேஜ் பரீட்சையில் முப்பது புள்ளிகளிலும் குறைவான புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான முழுமையான தகவல்களை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள முடியும். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னர் இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக வழிகாட்டல்களை பார்வையிட இந்த வீடியோவை லைக் செய்து அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்வதன் மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு மாணவர் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டுமானால் அந்த மாணவர் என்னென்ன தகைமைகளை கொண்டிருக்க வேண்டும் என்பது தொடர்பாக பரீட்சை ஆணையாளர் நாயகத்தினால் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதியானோர் என்று தெரிவிக்கப்படும் பரீட்சார்த்திகள் என்னென்ன தகைமைகள் கொண்டிருக்க வேண்டும் என்பது தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் மாணவர் கையேட்டில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருந்தாலும் ஒரு மாணவர் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன தகைமைகளை கொண்டிருக்க வேண்டும் என்பது தொடர்பான தெளிவான அறிவின்மையால் பல மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்காமலே விடுகின்றனர். அதேபோன்று பல மாணவர்கள் பல்கலைக்கழக சந்தர்ப்பங்களை இழக்கின்றனர். பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு கொண்டிருக்க வேண்டிய தகைமைகள், பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பித்தல் தொடர்பான பூரண அறிவு மாணவர்களுக்கு மாத்திரமன்றி பல ஆசிரியர்களுக்கும் இந்த பிரச்சினை இருக்கின்றது. எனவே ஒரு மாணவர் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு ஆக குறைந்தது என்னென்ன தகைமை கொண்டிருக்க வேண்டும் என்பது தொடர்பாக பூரண விளக்கம் இருந்தால் மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பாக விண்ணப்பிப்பதற்கும் பல்கலைக்கழக சந்தர்ப்பத்தை இழப்பதிலிருந்து அந்த மாணவர்களை பாதுகாக்கவும் முடியும். எனவேதான் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு இரண்டு தகைமைகள் அடிப்படையாக காணப்படுகின்றது. முதலாவது, காப்பத்த உயர்தர பரீட்சையில் எந்த பிரிவில் கல்வி கற்றிருந்தாலும் அந்த பிரிவில் அந்த மாணவர்கள் குறைந்தது மூன்று பாடத்தை பிரதான பாடமாக எடுத்திருப்பார்கள். அந்த மூன்று பாடத்திலும் சாதாரண சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். மூன்று பாடங்களிலும் சாதாரண சித்தியாக, அதாவது எஸ் பெற்றிருந்தால், மூன்று எஸ் பெற்றிருந்தால் முதலாவது தகைமையை அவர் பெற்றுவிட்டார். இரண்டாவது தகைமை என்னவென்றால், பொது சாதாரண வினாத்தாளில் ஆக குறைந்தது முப்பது சதவீத புள்ளிகளை பெற்றிருத்தல் வேண்டும். எனவே பொது சாதாரண பரீட்சை என்பது ஜெனரல் நாலேஜில் குறைஞ்சது முப்பது புள்ளிகளை பெற்றிருந்தால் அந்த மாணவர் விண்ணப்பிக்க தகைமையானவர். எனவே இங்கு ரெண்டு தகைமைகள் கோரப்படுகின்றது. முதலாவது, மூன்று பாடங்களிலும் எஸ் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும், த்ரீ எஸ் இருக்கணும். அதே போல ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளி இருக்கணும். எனவே மாணவர்கள் நீங்கள் ஆக குறைந்தது த்ரீ எஸ் பெற்றிருத்தல் வேண்டும். த்ரீ எஸ்ஸை விட கூட சிபி ஏ என்று சொல்லி நீங்கள் பெற்றிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஆக குறைந்தது த்ரீ எஸ் எடுத்திருக்க வேண்டும். மூன்று பாடங்களிலும் எஸ் எடுத்திருந்தாலும் போதும். ஜெனரல் நாலேஜில் குறைந்தது முப்பது புள்ளி பெற்றிருத்தல் வேண்டும், அல்லது முப்பது புள்ளியிலும் கூடிய புள்ளிகளை பெற்றிருத்தல் போதுமானதாகும். எனவே த்ரீ எஸ் எடுத்து முப்பது புள்ளிகளுக்கு மேலே ஜெனரல் நாலேஜில் பெற்ற மாணவர்கள் அனைவரும் நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியானவர்கள். நீங்கள் அனைவரும் பல்கலைக்கழகத்திற்கு கட்டாயம் விண்ணப்பிக்க வேண்டும். த்ரீ எஸ் அதே போன்று ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளிகளை எடுத்து சித்தியடைந்த மாணவர்கள் கட்டாயம் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வலியுறுத்துகின்றது. இதில் உங்களுக்கு பலருக்கு பல பிரச்சினைகள் இருக்கலாம். இதில் குறிப்பிட்ட ரேங்க் இருந்தால் தான், குறிப்பிட்ட Z-score இருந்தால் தான் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்கலாம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அப்படி எந்த நிபந்தனைகளும் இல்லை. பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான தகைமை த்ரீ எஸ் அதே போன்று ஜிகேயில் முப்பது புள்ளி இது எடுத்திருந்தால் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். ஒரு சில கற்கை நெறிகளுக்கு இதிலும் அதிகமான தகைமைகளையும் கேட்டிருப்பார்கள். அது குறிப்பிட்ட ஒரு சில கற்கை நெறிகளுக்காக இருக்கும். அந்த கற்கை நெறிகள் என்ன, அது எப்படி நாங்கள் செய்கிற என்பது தொடர்பாக நான் தனியான வேறு வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதன் மூலம் அந்த தெளிவினை பெற்றுக்கொள்ள முடியும். பல்கலைக்கழக அனுமதி தொடர்பாக நான் பல வீடியோக்களை நான் பதிவிட்டிருக்கின்றேன். அனைத்து வீடியோக்களை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலம் சாதாரணமாக த்ரீ எஸ் அதே போன்று ஜிகேயில் முப்பது புள்ளி பெற்றிருக்கின்ற அனைத்து மாணவர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்பது தொடர்பான தெளிவான அறிவினை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பார்வையிடுங்கள். அடுத்த விடயம் என்னவென்றால், சில மாணவர்கள் மூன்று பிரதான பாடங்களிலும் சிறந்த பெறுபேற்றை பெற்று Z ஸ்கோரும் நல்ல Z ஸ்கோரை பெற்றிருப்பார்கள். ஆனால் ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளிகளையும் விட குறைந்த புள்ளிகளை பெற்றிருப்பார்கள். இவர்கள் முதலாவது நிபந்தனையை பூர்த்தி செய்து இரண்டாவது நிபந்தனையை இந்த ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளியை பெறாத மாணவர்களாக இருப்பார்கள். இந்த மாணவர்களுக்கு ஒரு சலுகை காணப்படுகின்றது. என்ன சலுகை என்றால், இவ்வாறான மாணவர்கள் அந்த வருடத்தில் கற்கை நெறிக்கு பதிவு செய்ய முடியாது. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர்கள் ஏஎல் பரீட்சைக்கு தோற்றினார்கள். நல்ல பெறுபேறு இருக்கின்றது. ஆனால் ஜெனரல் நாலேஜில் மட்டும் முப்பது புள்ளியிலும் குறைவாக இருக்கின்றால் இந்த மாணவர்கள் அந்த ஆண்டிற்கான பல்கலைக்கழக அனுமதிக்கு தெரிவாகுவார்கள். ஆனால் அந்த ஆண்டில் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு செல்ல முடியாது. அந்த ஆண்டில் பல்கலைக்கழகத்துக்கு பதிவு செய்ய முடியாது. ஆனால் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். எனவே இவ்வாறான மாணவர்களும் முப்பது புள்ளியில் குறைந்தாலும் நீங்கள் கட்டாயம் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானால் நீங்கள் பதிவு செய்ய முடியாதிருக்கும். அந்த வேளையில் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. நீங்கள் இந்த தேவையை முந்தைய தடவையில் நடைபெற்ற காப்போத்த உயர்தர பரீட்சையில் நீங்கள் மூன்று அமர்வுகளுக்குள் பூர்த்தி செய்திருந்தால், அதாவது இதற்கு முதல் நீங்கள் ஏஎல் பரீட்சை எழுதி மூன்று தடவைக்கு உட்பட்ட தடவைகளில் ஏஎல் பரீட்சை எழுதி அதில் ஜெனரல் நாலேஜ் பாடத்தில் நீங்கள் முப்பது புள்ளிகளிலும் கூடிய புள்ளிகளை பெற்று சித்தியடைந்திருப்பேன். அந்த ரிசல்ட்ஸை காட்டி நீங்கள் இந்த தடவையிலேயே பல்கலைக்கழகத்துக்கு செல்ல முடியும். எனவே ஜெனரல் நாலேஜ் இல்லாத மாணவர்கள் அதற்கு முதல் தடவைகளில் ஏஎல் எழுதியிருப்பின் அந்த தடவையிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஜெனரல் நாலேஜ் புள்ளியை காட்டி நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதன் மூலம் குறித்த ஆண்டில் நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு செல்லலாம். சில வேளை சில மாணவர்கள் இதுதான் முதல் தடவையாக ஏஎல் எழுதியிருப்பீர்கள். அப்படி முதல் தடவையில் நீங்கள் ஏஎல் எழுதியிருந்தால் அதில் உங்களுக்கு ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளி கிடைக்கலன்னு சொன்னால், இதற்கு முதலும் நீங்கள் ஏஎல் எழுதலைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதோட விண்ணப்பித்த பிறகு திரும்ப இரண்டாவது தடவையாக ஏஎல் பரீட்சைக்கு விண்ணப்பித்து ஏஎல் பரீட்சையில் ஜெனரல் நாலேஜ் பாடத்தை மட்டும் எழுத வேண்டும். எழுதி அதில் முப்பது புள்ளிகளிலும் கூடிய புள்ளிகளை பெற்று எடுத்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு எடுத்து காட்டிய பின்னர் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல முடியும். எனவே முதலாவது ரிசல்ட்ஸ் வந்த உடனே நீங்கள் என்ன செய்யணும், பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சுட்டு அதே வேளை ஏழுக்கும் விண்ணப்பித்து ஏழில் ஜென்ரல் நாலேஜுக்கு மட்டும் விண்ணப்பித்து அந்த ஜென்ரல் நாலேஜை எழுதி புள்ளியை பெற்றுக்கொள்ளணும். அவ்வாறு புள்ளியை பெற்றுக்கொண்ட பின்னர் நீங்கள் அந்த புள்ளியை காட்டி என்ன செய்யலாம், பல்கலைக்கழகத்துக்கு போகலாம். ஆனால் குறித்த ஆண்டு செல்ல முடியாது. ஏன்றால் நீங்கள் நீங்கள் எழுதுகிற டைமில் உங்களோட ஜென்ரல் நாலேஜில் புள்ளி இல்லை முப்பது இருந்தாலும் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு என்ன கோர்ஸ் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு கோர்ஸ் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் பதிவு செய்ய இயலாது. உதாரணமாக ஒரு கலை பிரிவில் சித்தி அடைந்த மாணவர் ஒரு கலை பாடம் ஒன்றிற்கு அப்ளை பண்ணி நீங்கள் தெரிவு செய்யப்பட்டுட்டீங்க என்று சொன்னால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வருடம் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியாது. பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிச்சு தெரிவு செய்யப்பட்டிருப்பீங்க, இந்த வருடம் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியாது. நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நீங்கள் இரண்டாவது தடவை ஏழு எழுதி இந்த முப்பது புள்ளியை எடுத்து காட்டிய பின்னர், ஜென்ரல் நாலேஜில் முப்பது புள்ளியை எடுத்து காட்டிய பின்னர் உங்களை பல்கலைக்கழகத்துக்கு எடுப்பார்கள். எனவே நீங்கள் அடுத்த பேச்சுடன் தான் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல முடியும். இதை நீங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. ஜென்ரல் நாலேஜில் நீங்கள் முப்பது புள்ளி எடுக்கலன்னு சொன்னால் ஒன்று முதல் தடவையில் நீங்கள் எழுதியிருக்கிற ஜென்ரல் நாலேஜ் புள்ளியை காட்டணும். அப்படி முதல் தடவையில் இருக்கிற புள்ளியை காட்டுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. புள்ளியை காட்டி நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு அந்த வருடமே போயிடலாம். சில வேளை நீங்கள் இதுதான் முதல் தடவையாக எழுதினால் அல்லது முதல் தடவையில் உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜில் முப்பது புள்ளி கிடைக்கல என்று சொன்னால் நீங்கள் திருப்பி எழுதித்தான் எடுத்து கொடுக்கணும். ஆனால் திருப்பி எழுதி கொடுத்ததுக்கு பிறகுதான் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி நினைத்து கொள்ள வேணாம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் தடவை ரிசல்ட்ஸ் வந்த உடனே ஜென்ரல் நாலேஜில் குறைய இருந்தாலும் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு அப்ளிகேஷனை போட்டுறணும். அப்ளிகேஷனை போட்ட பிறகு ஏ இல்லை ஜென்ரல் நாலேஜ் பாடத்தை தனியாக போட்டு எழுதணும். அதன் பின்னர் அந்த ஜென்ரல் நாலேஜ் புள்ளியை நீங்கள் திரும்ப இரண்டாவது வருடமும் எடுத்து காட்டணும். அப்போ முதல் வருடத்தில் நீங்கள் அப்ளிகேஷனை போடணும், இரண்டாவது வருடத்தில் ஜென்ரல் நாலேஜ் எடுத்து அந்த ரிசல்ட்ஸை நீங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிப்பதன் மூலம் இரண்டாவது பேச்சுடன் நீங்கள் உங்களுடைய ஜூனியர் பேச்சோட நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பல்கலைக்கழகத்துக்கு செல்லலாம். இப்படியான ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. இதில் தெளிவில்லாமல் யாரும் இருப்பீர்களானால் எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைவதன் மூலம் என்னை தொடர்பு கொண்டு இதனை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும்.
எனவே ஒரு மாணவர் உயர்தர பரீட்சையில் குறைந்தது த்ரீ எஸ்ஸும் அதே போன்று ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளிகளிலும் அதிகமான புள்ளிகளை பெற்றிருந்தால் அந்த மாணவர் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியானவர். அதே போன்று த்ரீ எஸ்ஸை பெற்ற மாணவர் ஜெனரல் நாலேஜில் சில வேளை புள்ளிகள் முப்பதிலும் குறைவாக எடுத்திருந்தாலும் அந்த மாணவர் அப்ளை பண்ணலாம். அவர் தற்போது எழுதிய ஏஎல் பரீட்சைக்கு முன்னரோ அல்லது பின்னரோ இந்த ஜெனரல் நாலேஜ் பாடத்தை எழுதி அதனை எடுத்து கொடுப்பதன் மூலம் அவர் பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கு தகுதியுடையவர் ஆவார். பல்கலைக்கழகங்களில் உள்ள ஒவ்வொரு கோர்ஸுக்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பிப்பதால் அங்கு ஒரு போட்டித்தன்மை ஏற்படும். இப்போ ஒரு கோர்ஸுக்கு நூறு மாணவர்கள் தான் எடுக்கிறேன்னு சொல்லி இருக்குமாக இருந்தால் அதற்கு விண்ணப்பிக்கின்ற மாணவர்கள் நூறிலும் அதிகமாக இருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் விண்ணப்பிக்கின்ற எல்லா மாணவர்களையும் பல்கலைக்கழகத்திற்கு எடுக்க முடியாது. அவ்வாறு ஒரு போட்டித்தன்மை ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் மாணவர்களை தெரிவு செய்வதற்காக இந்த ஜெட் புள்ளி முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே போட்டித்தன்மை ஏற்படுகின்ற போது ஜெட் புள்ளியின் அடிப்படையில் தான் மாணவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அதிகமான மாணவர்கள் விண்ணப்பிக்கின்ற போது ஜெட் புள்ளியின் அடிப்படையில் மாணவர்களை ஆர்டர் பண்ணிட்டு அதிகூடிய ஜெட் புள்ளியை எடுத்த மாணவர்களை தெரிவு செய்வார்கள். அந்த நேரத்தில் தான் ஜெட் புள்ளி தாக்கம் செலுத்தும். எனவே உங்களுக்கு பல்கலைக்கழகம் கிடைக்காது என்று உங்களுடைய ரிசல்ட்ஸை வச்சு நீங்கள் தீர்மானிக்க கூடாது. அவ்வாறு தீர்மானிக்க முடியாது. இது தொடர்பாகவெல்லாம் நான் அடுத்த வீடியோக்களில் பதிவிட்டிருக்கிறேன், அதுகளையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்க்கின்ற மாணவர்களுக்கு நான் வலியுறுத்துகின்ற விடயம் என்னவென்றால், உங்களிடம் த்ரீ எஸ் இருக்கின்றதா, ஜெனரல் நாலேஜில் முப்பது புள்ளிகள் இருக்கின்றதா, நீங்கள் கட்டாயம் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பியுங்கள். இதனைத்தான் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் வலியுறுத்துகின்றது. காப்போத்த உயர்தர பரீட்சையில் மாணவர்கள் பெற்றுக்கொண்ட ஜெட் புள்ளியானது கல்வி அமைச்சின் பரீட்சை திணைக்களத்தினால் கணிக்கப்பட்டு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்படுகின்றது. இது ஒரு புள்ளி விவரவியல் கணிப்பீடாகும். இந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் ஜெட் புள்ளி கணிக்கப்பட்டு மாணவர்கள் தரவரிசைப்படுத்தப்பட்டு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றனர். இங்கு மாணவர்களின் டிஸ்ட்ரிக்ட் ரேங்கோ அல்லது ஐலண்ட் ரேங்கோ பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் தெரிவு செய்வதில் செல்வாக்கு செலுத்தாது. ஜெட் புள்ளி மாத்திரம்தான் செல்வாக்கு செலுத்தும். எனவே இதனையும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஜெட் புள்ளியை கணிப்பிடுவதற்காக மூன்று காரணிகளை அடிப்படையாக கொண்டு ஜெட் புள்ளி கணிக்கப்படுகின்றது. முதலாவது, குறிப்பிட்ட அந்த வருடத்தில் குறிப்பிட்ட அந்த பாடத்தில் மாணவர்கள் பெற்றுக்கொண்ட மூல மதிப்பெண்கள். அதாவது ஜெட் புள்ளி ஒவ்வொரு பாடத்திற்கும் தனியாக கணிக்கப்பட்டு தான் மூன்று பாடங்களுக்குமான மொத்த ஜெட் ஸ்கோர் உங்களுக்கு வழங்கப்படும். எனவே ஜெட் புள்ளி காண்பதற்கு முதலாவது நீங்கள் அந்த குறிப்பிட்ட வருடத்தில் அந்த குறிப்பிட்ட பாடத்தில் பெற்றுக்கொண்ட மூல மதிப்பெண், அதாவது நீங்கள் பெற்றுக்கொண்ட புள்ளி தாக்கம் செலுத்தும். அந்த புள்ளியை வைத்துக்கொண்டு தான் ஜெட் புள்ளி கணிப்பார்கள். இரண்டாவது, அந்த குறிப்பிட்ட வருடத்தில் அதே குறிப்பிட்ட பாடத்தில் மாணவர்கள் காட்டிய திறமையின் இடைநிலை, அதாவது சராசரி.
எல்லா மாணவர்கள புள்ளிகளையும் கூட்டி நாங்கள் மாணவர்களின் எண்ணிக்கையால் பிரிக்க வரும் சராசரியையும் வைத்துக்கொண்டு, எனவே உங்களோட புள்ளி மட்டும் இங்கு தாக்கம் செலுத்தாது, ஏனைய மாணவர்களோட புள்ளிகளும் இங்கு தாக்கம் செலுத்தும். மூன்றாவது, குறிப்பிட்ட அந்த வருடத்தில் குறிப்பிட்ட பாடத்தின் நியம விலகல். நியம விலகல் என்றால் என்ன? இந்த Z score எப்படி கணிக்கப்படுகின்றது? Z score பிளஸ்ல வருது, மைனஸ் Z score வருது, ஜீரோ பாயிண்ட்ல வருது, இதெல்லாம் ஏன் வருது, மைனஸ்ல Z score வருது ஏன்னு சொல்லி எல்லாம் நான் தனியான ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்கின்றேன். அதை பார்ப்பதன் மூலம் அந்த சந்தேகங்களை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். Z ஸ்கோரை வைத்து பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கலாமா இல்லையா என்று முடிவெடுக்காதீர்கள். Z score பிளஸ்ல இருந்தாலும் நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கலாம், மைனஸ்ல இருந்தாலும் நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கலாம், பூஜ்ஜியம் தசம் என்று வந்தாலும் நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கலாம். எனவே Z score பிளஸ்ல இருக்குது மைனஸ்ல இருக்குதுன்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் கவனிக்க தேவையில்லை. Z ஸ்கோரை பற்றியே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கலாம். Z score எப்படி கணிக்கப்படுகின்றது, Z score எந்த இடத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பாக அந்த தனியான வீடியோவில் பதிவிட்டிருக்கின்றேன். எனவே அதனை பார்ப்பதன் மூலம் பூரண அறிவினை பெற்றுக்கொள்ளுங்கள். பல்கலைக்கழக அனுமதி மற்றும் அதற்கு விண்ணப்பித்தல் தொடர்பாக பத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்களை நான் வெளியிட்டிருக்கின்றேன். அனைத்தையும் பார்ப்பதன் மூலம் முழுமையான அறிவினை நீங்கள் பெற்றுக்கொண்டு பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பியுங்கள். ஒவ்வொரு வருடத்திலும் மாணவர்கள் பெறுகின்ற புள்ளிகள் வேறுபடுகின்றது, அதே போன்று சராசரி புள்ளி வேறுபடுகின்றது, நியம விலகலும் வேறுபடுகின்றது. எனவே ஒவ்வொரு வருடமும் Z score மாறிக்கொண்டே இருக்குமே தவிர சென்ற வருடம் சென்ற அதே Z score படி இந்த முறை மாணவர்களை பல்கலைக்கழகத்திற்கு எடுக்க மாட்டார்கள். சென்ற முறையை விட குறைந்த புள்ளி எடுத்த மாணவர்களும் பல்கலைக்கழகத்திற்கு செல்லலாம். சில வேளை கூடின புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் மட்டும் செல்லலாம். இவ்வாறு Z score மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். எனவே கடந்த வருடம் வந்த Z score அந்த கடந்த வருடம் சென்ற மாணவர்களின் ரேங்குகளை பார்த்து உங்களுக்கு பல்கலைக்கழகம் கிடைக்காது என்ற முடிவுக்கு வந்து விடாதீர்கள். பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு தயாராகுங்கள். அடுத்த வீடியோக்களை பார்ப்பதன் மூலம் முழுமையான அறிவினை பெற்றுக்கொள்ளுங்கள். இதுபோன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பார்வையிடுவதற்கு Edu Info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.